அங்கே யார் யாரெல்லாம் கொலுவிருக்கா? ஆண்டவனா பார்வதியா, அங்க தேவாதி தேவர்களும் மூவாதி மூவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் சாமி அகத்தியரம் புலத்தியரா அகத்தியரம் புலத்தியரா அழகு கலை கோட்டு மாமுனியா.
அகத்தியர மாமுனியா.
பேர்பட்ட ஆதிவெள்ளி என்னும் கைலாச பர்வதத்தில்
ஆதிவெளி என்னும் கைலாய பர்வதத்தில்
ஆண்டவனாகி சிவபெருமானும் அம்பிகை உரியவள் பார்வதா தேவியானவள் முப்பத்து முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள்
சரி, ஆ பார்வதா தேவியானவரும் சரி, அநேகப்பா நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரிஷிமார்களும்
அகஸ்தியர் புலத்தியர் கலைக்கோட்டு மாமுனிகள்
அழகு கலைக்கோட்டு மாமுனிகளோடு
இப்படி எல்லோரும் வந்து ஆதிவெள்ளி கைலாசத்தில் கொலுவிருக்க ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பார்த்தார்.
ஆமோ ஆமையா என்ன செய்கின்றார் தாயி?
இந்த கைலாசத்துல தேவர்களும் மூவர்களும் நாமே வணங்குவதனாலே
சரி, ஆமா, அந்த தேவர்கள் மூவர்களும் நாமை வணங்குவதனால
நமக்கு அருளும் இல்லை பொருளும் இல்லையே
அடேங்கப்பா. சரி,
என்று சொல்லித்தான் நம்மளை போல மானிட மனுக்களை படைத்தார்.
ஓ அதனாலதான் நம்மளை போல மானிட மனுக்களை படைத்திருக்கிறார்.
மானிடன் இல்லப்பா, மானிட மனுக்கள்.
சரி, ஓ மானிட மனுக்கள் என்னதான் மனுஷனை படைச்சது பகவானா இருந்தாலும் மானிடனை படைச்ச மனுஷன் ஆமோ அமையா.
ஆமா, இருந்தாலும் மனுஷதானையா. அதாவது ஆண்டவன் சிவனுடைய வடிவத்தில் ஆண்களையும் அம்மை பார்வதியின் வடிவத்தில் பெண்களையும் படைத்தார்.
சரி, நான் பரவாயில்ல தாயி, இதே போல பெண்களையும் படைக்கின்றார்.
பெண்ணு. ஆமா, படைத்தால் மட்டும் போதும் ஐயா, படைத்ததொரு மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் படியளக்க வேணுமே என்று சொல்லி
சரி, நான் என்ன செய்யணும் அம்மா? ஆ வேண்டுமே என்று சொல்லி பட்டினி இல்லாமல் வழியழைக்க வேண்டும் என்று சொல்லி
ஆதி ஆதிசக்தியான பார்வதா தேவியானவள் ஆண்டவனிடத்துல எப்படி படி எடுத்து கொடுக்கிறாள் தெரியுமா?
ஆ தேவியானவள் ஆ எப்படி எப்படி அம்மா எடுத்து கொடுக்கின்றாள்?
அவனாளி நல்ல திணை எடுத்து நாதனோட கையில் கொடுத்தாள்.
நாளை நல்ல திணை எடுத்து நாதனோட கை கொடுத்தார்.
உரிய நல்ல திணை எடுத்து உடையவனார் கையில் கொடுத்தாள்.
உரிய நல்ல திணை எடுத்து உரியவனார் கை கொடுத்தார்.
அவன் மரக்கா நல்ல திணையெடுத்து
எடுத்தே
மரக்கா நல்ல திணையெடுத்து அந்த மன்னனோட கை கொடுத்தாள்.
எடுத்தே கை கொடுத்தார்.
ஏ மரகண
ஓ ஓ
மரகண
ஏ
அம்மா மன்னனோட கை கொடுத்தோ
ஆளாக்கு தினையெடுத்தே
போட் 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 போட்.
அந்த ஆதி சக்தி பார்வதியா
ஏ பார்வதி,
அவ ஆளனோட கை கொடுத்தா சுவாமி படியளந்து வாங்களே படியளந்து வாங்களே பார்வதி பகவானையோ அனுப்புறாளா.
ஏ படியளந்து வாங்களே, படியளந்து வாங்களே, பகவானை அனுப்புவரோ.
எங்கே எங்கே அப்ப ஆதிசக்தி பார்வதா தேவிதான்
அம்மா பார்வதா தேவியானவள்
பகவானுக்கு படி எடுத்து கொடுக்கிறப்பா.
ஆமா படி எடுத்து கொடுக்கிறாள்.
இன்னைக்கெல்லாம் உனக்கு என்ன படி இழந்தாங்க?
இன்னைக்கெல்லாம் ஏ அப்பா அந்த பிள்ளை உழைச்ச இந்த பொங்கா பொங்கான்னு பொங்கல் நல்லா இருந்துச்சுடா.
சரி, பொங்கல் பக்குவமா இருந்துச்சுப்பா.
அடே அப்பா பொங்கலை கொண்டா கொண்டாந்து போய் ஒரு துக்கள் வாங்கி வச்சிருக்க மணி பாட்டு முடிஞ்சு சாப்பிடுவோம்.
ஆமா.
ஆறு மரக்கா சாப்பிட்டுருக்கான்.
ஆறு மரக்கா இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க. சரி.
அப்போ ஆதிசக்தி பார்வதா தேவியானவள்
ஆமா பார்வதா தேவியானவள்
நாய் நல்ல திணை எடுத்து நாதனோட கை கொடுத்தாள்.
அந்த நாதனோட கை கொடுக்கின்றார்.
உரிய நல்ல திணை எடுத்து உடையவனார் கை கொடுத்து, சுவாமி பகவானே படியிலுக்கு சென்று வாருங்கள் என்று பார்வதியம்மா பகவானை வழி அனுப்பி வைக்கிறார்.
ஆமோ ஐயா. பார்வதி ஆகட்டும் பார்வதி. சரி.
கொடுத்தபடி வாங்கிக் கொண்ட ஆண்டவன் சிவபெருமான் ஈரேழு பதினாலு உலகத்தில் ஒரு உயிர் தப்பிடாமல் படியிலிருந்து வாராரு.
சிவபெருமான் ஆமோ ஆமா ஈரேழு பதினாலு உலகத்தை ஈரேழு பதினாலு உலகத்துல ஒரு உயிர் கூட தப்பிடாமல், அதாவது ஓர் அறிவு ஜீவன் முதல் ஆறு அறிவு ஜீவன் வரை.
ஆமா, தப்பிடாதுப்பா. ஜீவன் முதல் உன்ன மாதிரி.
ஆமா என்ன மாதிரி சிறிய உயிர் சிற்றெரும்பு முதல் பெரிய உயிர் மலையானை வரை படி அடேங்கப்பா எப்ப எப்ப போகிறார்?
சரிப்பா. ஆமா, படி இழக்கிறாரு. ஆனா பகவான் எப்ப போனார் படி இழக்க? அதிகாலை பொழுதே படி இழக்க போனாரு.
சரி.
அந்தி மாலை ஆச்சு, இன்னும் பகவான் வரவில்லை என்று சொல்லி ஆதிசக்தி பார்வதா தேவியானவள்
ஆனா இன்னும் பகவான் வரவில்லை அல்லவா? ஆமா சூரியன் உதிப்பதற்கு முன்னாலே பகவான் போயிட்டார் படியிழக்க.
சரி
சூரியன் மறைந்த பின்பும் பகவான் வரவில்லை என்று சொல்லி ஆமோ அமையா ஆமோ ஆமாம்மா
என்று சொல்லி ஆதிசக்தி பார்வதியானவள் பகவானை எப்படி எதிர்பார்க்கிறாள் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா எதிர்பார்க்கின்றார்?
அப்போ பகவான் எப்போ வருவார் வருவார் பார்வதியால்
வருவாரென்றே வருவாரென்றே எதிர்பார்த்தா.
பகவான் எப்போ வருவார் என்று ஏய் பார்வதியால் எதிர்பார்த்தாயே.
வருவார். அரே அட ஈசன் எப்போ வருவார் ஈஸ்வரியால் எதிர்பார்த்தா தலவாசல் தன்னதிலே மரச்சொம்பு தண்ணீர் வைத்தே அவ பாரிசாத மலரெடுத்தே பார்வதி பாரிஜாத
வேணுப்பா. போட் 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 போட். தா தா தா.
மலரெடுத்து
ஆவாளியோ எழுவார்.
ஏ வாரியாரே மலரெடுத்தே, வாரியாரே மலரெடுத்தே,
ஓ ஓ ஆமையா
பகவானை
ஓ காளிகா. இப்போ படியளக்க போன பகவான் இன்னும் காணலையே என்று சொல்லி பார்வதா தேவியானவள்
இன்னும் காணலையே. அந்த பார்வதாதேவியானவள்
ஈசன் எப்ப வருவார் என்று ஈஸ்வரியா எதிர்பார்க்கிறார்.
அவ ஐயா
பகவான் எப்ப வருவார் என்று சொல்லி பார்வதி அம்மா எதிர்பார்த்திருக்கிறாப்பா.
பகவான் எப்போ வருவார் என்று சொல்லி பார்வதி அம்மா எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா, அவ தலைவாசல் தன்னதில நரசொம்பு தண்ணி வைத்து பாரிஜாத மலர்களை கையில வச்சு பகவான் எப்ப வருவார் என்று எதிர்பார்க்கிறான்.
அந்த தலைவாசல் வந்ததில அவன் நரசம்பு தண்ணி வைத்து அவன் இப்படி ஒரு தாம்பரத்துல நல்ல பாரிஜாத மலர்களை கையில வைத்து பகவான் எப்போ வருவார் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான்.
சரி, வருவார்லப்பா. ஆமா, அப்போ பார்வதி பகவானை எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் போது பகவானும் படையளந்த களைப்போடு பாரு கைலாசத்திற்கே வந்தார்.
ஆமோ ஐயா. ஆ இருக்கக்கூடிய வேளையிலே அந்த கைலாய மலைக்கே வருகின்றார்.
அப்படி களைப்போடு வந்த பகவானுக்கு பாத பணிவிடை செய்யறப்பா.
சரி, அவன் பாத பணிவிடை வந்து செய்கின்ற பார்வதா தேவியானவள்.
அப்படின்னா என்ன?
பாத பணிவிடைன்னு சொன்னா என்ன தெரியுமாமா?
என்னப்பா?
கையில வச்சிருக்கிறாள் நரசம்பு தண்ணீர். அந்த நரசம்பு தண்ணீரால வெளியே போயிட்டு வந்த பகவான் கைலாசம் திரும்பும் போது நரசம்பு தண்ணீர் வைத்து அவர் பாதங்களை கழுகி கையில வச்சிருக்கிறாள் பாரிஜாத மலரு, அந்த மலர்களை ஒரு பாதத்துல வைத்து எடுத்து தலையில வைப்பாங்க.
தண்ணீர். சரி, ஆமா, கழுவி மலர் வைத்து அந்த காலம் அப்படி பக்தியா இருப்பாங்க.
அதுதான் சொல்லியிருக்கான் பாத பணிவிடைன்னு சொல்லி.
சரி, அப்ப பார்வதி அம்மா பாத பணிவிடைகள் செய்து கைலாசம் உள்ள அழைத்து சென்று
சரி, செய்து அந்த கைலாய மலைக்குள்ளே அழைத்து சென்று
பகவானும் பார்வதியும் சோவி பரத்தி சொக்கட்டம் விளையாடுகிறார்கள்.
ஆமா இருவரும் சோழி பார்த்து சொக்கத்தை விளையாடி கொண்டிருக்கும் போது
அப்படி விளையாடி கொண்டிருக்கும் போது ஆதிசக்தியான பார்வதா தேவி
பார்வதியானவள்
ஆண்டவனை அழைத்து என்ன கேட்கிறா தெரியுமா?
என்னை என்னமா கேட்கின்றார்.
ஆண்டவா பகவானே, தினந்தோறும் உலகத்துக்கு படியிழக்க போறீங்களா?
ஐயா பகவானே பரம்பொருள, ஆமா வாசம் தான்
நீங்க படியிழந்த தத்துவத்தை என்னிடத்தில் கூறுங்க.
கூறுங்க சுவாமி.
பார்வதி அம்மா ஏன் அப்படி கேட்கா தெரியுமா?
என்ன கேட்கின்ற என்ன கேட்கின்ற?
இப்போ ஒரு ஆளாக்கு திணை எடுத்து ஒரு அஞ்சு பேர் ஒழுங்கா சாப்பிட முடியுமா ஐயா?
முடியவே முடியாது. உலக திரையெடுத்தோம்னு சொன்னா ஒரு குடும்பமே உருப்படியா சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது.
ஆனா பகவான் உலக திரையெடுத்து உலகம் எங்கும் படிக்கிறது வரணும்னு சொல்லுகிறார்.
அது எப்படி?
நாலு திரை எடுத்தோம்னு சொன்னோம்னு சொன்னா நாலு பேர் கூட உருப்படியா சாப்பிட முடியாது.
சரி, சாப்பிட முடியாது.
ஆனா பகவான் நாலு திரை எடுத்து நாளைக்கும் படிக்கிறது வருகிறார்.
ஆமா, ஆஹ் என்று பார்வதி அம்மாவுக்கு ஒரு சந்தேகம்.
அது எப்படி வரும்? சரி, ஒரே சந்தேகம்.
அப்ப நீங்க படியிருந்த தத்துவத்தை என்னிடத்தில் கூற வேண்டும்
என்னிடத்தில் கூற வேண்டும் ஈசனே.
என்று பார்வதி அம்மா சந்தேகத்தோடு கேட்கும் போது ஆண்டவன் சிவபெருமான் எப்படி எடுத்துரைக்கிறார் தெரியுமா?
ஓ ஐயா, ஆண்டவனாகிய சிவபெருமான் எப்படி இருந்தா எடுத்துரைக்கின்றார்?
ஒன்னு ஒன்னாண்டி சிவ உடையவனோ நான் தாண்டி,
ஒன்னோ ஒன்னாண்டி சிவ உடையவனோ நான் தாண்டி,
எம்மா ரெண்டோ ரெண்டாண்டி எந்த ஈஸ்வரனோ நான் தாண்டி,
ரெண்டோ ரெண்டாண்டி அந்த ஈஸ்வரனோ நான் தாண்டி.
தாயே மூணு மூணாண்டி உன் முக்கண்ணனும் நான் தாண்டி.
மூணு மூணாண்டி அந்த முக்கண்ணனோ நான் தாண்டி.
எம்மா நாலும் நாலாண்டி நாலு வேதங்களும் நான் தாண்டி.
நாலு நாலாண்டி நாலு வேதங்களோ நான் தாண்டி.
தாயே ஐந்தும் ஐந்தாண்டி அஞ்சு பஞ்சபூதங்களும் நான் தாண்டி.
ஐந்து ஐந்தாண்டி அஞ்சு பஞ்சபூதங்களோ நான் தாண்டி.
எம்மா ஆறும் ஆறாண்டி உன் ஆண்டவனும் நான் தாண்டி.
ஆறு ஆறு அண்டி ஆண்டவனோ நான் தாண்டி.
ஏ பார்வதி,
எம்மா ஏழும் ஏழாண்டி ஏழு சமுத்திரமும் நான் தாண்டி.
ஏழு ஏழு அண்டி ஏழு சமுத்திரமும் நான் தாண்டி.
தாயே எட்டும் எட்டாண்டி எட்டு திசைகளுமே நான் தாண்டி.
எட்டோ எட்டு அண்டி எட்டு திசைகளுமே நான் தாண்டி.
அம்மன் பக்தி பாடல்.
எம்மா ஒன்பதும் ஒன்பதாண்டி நவகிரகமும் நான் தாண்டி.
ஒன்பதோ ஒன்பது அண்டி நவகிரகமும் நான் தாண்டி.
ஏ பத்தோ நல்ல பத்தோ நல்ல பத்தோ நல்ல பத்தாண்டி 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 பகவானும் நான் தாண்டி.
ஏ மாமா சொல்லு, ஏ அப்படி சொல்லு, ஆமாம்மா, ஏ சொல்லம்மா, தாண்டி நான் தாண்டி
ஏ வாரதி பகவானும் நான் தாண்டி.
நான் தாண்டி நான் தாண்டி.
ஏ பத்தோனல்ல பத்தாண்டி பத்தாண்டி, ஏ பத்தாண்டி, பகவானோ நான் தானே நான் தானே.
ஆமையா சொல்லையா. ஏ பார்வதி, என்ன போய் நீ சந்தேகப்பட்டு இப்படி கேட்கிறிய?
ஏய், சந்தேகப்படலாமா நீ?
ஏ அம்மா, நான் தூணிலையும் இருப்பேன், துரும்பிலையும் இருப்பேன்,
என்ன? ஆமா ஆமா, தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேன். நம்ம பகவான்
அடிக்கின்ற காற்றிலும் இருப்பேன், ஆகாயத்தில் நான் தான் இருப்பேன்.
இந்த அடிக்கக்கூடிய காற்றிலும் நான் தான் இருப்பேன், ஆகாயத்திலும் நான் தான் இருப்பேன்.
என்ன போய் நீ சந்தேகப்படுறிய?
சந்தேகப்படலாமா பார்வதி?
ஆமா என்று சொல்லி பகவான் சொல்லுகிறார்.
சரி. ஆமா, பகவான் சொல்லும் போது என் அம்மா பார்வதி, சரி, நான் முடியவே முடியாது.
ஏ பார்வதி, இந்த உலகத்துல சூரியன் சந்திரன் இல்லாம இருக்க முடியுமா? முடியாது.
ஆமோ ஐயா.
ஆண்டவன் சிவனுடைய வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன் என்று சொல்லுகிறார்.
சரி, ஆமா, வலதுகண் சூரியன் சொன்ன இடதுகண் சந்திரன்.
ஆமா, என்னுடைய கண்ணை திறந்தாதான் இந்த உலகத்துக்கே வெளிச்சம் கிடைக்குமா?
சரி, அதே அப்ப பகவான் சொல்லுது பார்த்தலாமா?
பாத்தீங்களா?
பகவான் கண்ணை திறந்தா அந்த உலகத்துக்கே வெளிச்சம் கிடைக்கும்.
அவருடைய வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரனுப்பா என்று பகவான் எடுத்துரைக்கும் போது ஆதிசக்தியான பார்வதாதேவிக்கு மீண்டும் சந்தேகமானது வருகிறது.
சரி, பகவான் எடுத்து சொல்லும் போது ஆமோ அமையா
வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன் என்று சொல்லுகிறாரு.
நான் சொல்லுகின்றாரு.
இப்ப ஏற்பட்ட பகவானை பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று பகவானுக்கு பின்னாலே ஓடோடி வந்தார்.
சரி, ஆமா,
இரு கண்களையும் பொத்தி விட்டார். கடவுளுடைய கண்ணை பொத்தியதால் கலி உலகம் எல்லாம் இருளாச்சு.
இந்த கனி உலகம் எல்லாம் இருளாச்சி.
ஈசன் கண்ணை பொத்தியதால் இவ்வுலகம் எல்லாம் இருளாச்சு.
ஆமா,
இவருடைய கண்ணு மாநில மக்கள் எல்லாம் சும்மாவையா இருப்பாங்க
இந்த மாநில மக்கள் எல்லாம் தவிப்பார்கள் அம்மா.
என்று
ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்துக்கோம்.
சரி
அது எத்தனை பன்னெண்டு மணி நேரம் பகல்னு சொன்னா பன்னெண்டு மணி நேரம் இரவு.
இரவு
அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா மனுஷனால எட்டு மணி நேரம் வேலை பார்த்துட்டு மிச்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து சாப்பிடுறது எல்லாத்துக்கும் டைம் ஒதுக்க முடியும்.
கரெக்டா இருக்கும்.
ஆனா இப்ப பகவான் கண்ணை பத்தி தான் கண்ணை உலகமே இருளாச்சு.
இருளா இருக்கிறது.
அப்ப ஒரே தூங்கி இருப்பாங்க அந்த மாநில மக்கள்.
ஆமா, இருளை கண்ட மானிட மக்களுக்கு ஒளி கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பார்வதிக்கு தெரியாம எப்படி ஒளி கொடுக்கிறார் தெரியுமா?
சரி, அவங்க கொடுக்க வேண்டும் என்று. ஆமா, எப்படி எப்படி அம்மா ஒளி கொடுக்கின்றார்?
அவர் உச்சியில் கண்ணை பகவான் திறப்பாரா,
ஏ திறப்பாரா,
இந்த உலகில் ஒளி கொடுப்பாரா.
ஏ கொடுப்பாரா,
அவர் நெற்றியில் கண்ணை பகவான் திறப்பாரா,
ஏ திறப்பாரா,
ஐயா திறப்பாரா.
ஏ திறப்பாரா,
பகவான் நீண்ட ஒளி கொடுப்பாரா,
கொடுப்பாரா.
ஐயா திறப்பாரா.
நீண்ட ஒளி கொடுப்பாரோ.
அவர் உச்சி கண்ணை திறந்த போதே இந்த உலகம் எல்லாம் ஒளியாச்சே. அதை பார்த்தாலே பார்வதியா அவ அங்கமெல்லாம் பதறுவாளே. அனல் வேர்வை வேர்த்திடுமா ஆண்டவன் தான் சிவபெருமான். அவர் ஆயிரத்தெட்டு சடை முடியே, ஆயிரத்தெட்டு அது அவிழ்த்து மெல்ல எட்டுப்பாரே.
ஆயிரத்தெட்டு சடைமுடியே, ஆயிரத்தெட்டு சடைமுடியே, ஏ
அப்ப ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தார், பார்வதிக்கு தெரியாம தான் இந்த மக்களுக்கு ஒளி கொடுக்கணும் என்று சொல்லி பார்வதிக்கு இரு கண்கள் இருக்கிறது ரொம்ப தெரியும்,
அப்பா, ஏ பகவானே. சரி, அப்போ அவையா அவன் நமக்கு ரெண்டு கண்ணு இருக்கிறது பார்வதிக்கு தெரியும்.
உச்சிக்கண் இருக்கிறது பார்வதிக்கு தெரியாது.
அவன் உச்சி ஒரு கண்ணு இருக்குமே,
உச்சி கண்ணை திறந்து உலகத்திற்கெல்லாம் ஒளி கொடுத்தார்.
இந்த உலகிற்கு நாம் ஒளி கொடுக்கின்றார்.
நெற்றி கண்ணை திறந்து நீண்ட ஒளி கொடுத்தார்.
அவன் நீண்ட ஒளி கொடுக்கின்றார் அம்மா.
உச்சி கண்ணை திறந்த போது
அதே அவன் உச்சி ஒரு கண்ணு இருக்கு பார்த்துக்கோ பகவானுக்கு. ஆனா கண்ணை திறந்த போது அம்மோ அம்மையா, அம்மோ அம்மையா,
ஆமா இருளா இருக்குல்ல அந்த உலகம் அப்படி வெளிச்சமாயி போச்சுப்பா. அப்ப பார்வதிக்கு அங்கம் எல்லாம் பதறி அனல் வேர்வை வேர்க்கிறது.
அனல் வேர்வை இருக்கின்றது.
போமா தேவிப்பா என்று சொல்லி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் அவர் ஆயிரத்தெட்டு சடை மோடியே தடை மோடியே அழுத்து மெல்ல எட்டுப்பார்
ஆமா, சிவபெருமான் ஆயிரத்தி எட்டு ஜடைமோடி
தடை மோடியே.
எடுப்பாரோ.
அப்ப ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தார், பார்வதியின் வேர்வை பூமியிலே விழக்கூடாது என்று ஆயிரத்தெட்டு சடை முடிய அவிழ்த்தார்.
ஆமா, என்ன செய்கிறார் ஐயா? ஆமா, சரி,
வேர்வை தூரத்தை எடுத்தார். பத்து துளி வேர்வையானது பூமியிலே விழுந்தது.
பூமியிலே விழுகிறது.
வாயுதேவனை வரவழைத்து பத்து கடல்களாகவே கொண்டு ஒதுக்க சொன்னார்.
சரி, ஆமா, உலகத்திலே கடைசியான பகுதி.
ஆமா, அந்த பத்து கடல்களுக்கும் எவ்விதமாக பெயர் கொடுக்கிறாரானால்,
சரி, ஆ எப்படி எப்படி அம்மா?
ஒன்றும் தங்கும் தீவுக்கப்பாள் ஒன்றாம் கடல் ஒரு கடலா, காங்கேசம்மா கரை தீவில் கருப்பு கடல் இரண்டாம் கடல், புதிய கரை கொஞ்சத்திலே புதிய கரை அது மூன்றாம் கடல் மோர் கடலா. ஆமையா அங்கே நாலாங்கடல் நல்ல ஐந்தாங்கடல் ஆறாங்கடல் ஆழங்கடல் ஏழாங்கடல் எழுங்கடல் எட்டாங்கடல் விட்டகடல் ஒன்பதாவது கடல் ஒய்யார அலைகடலா பத்தாங்கடல் காக்கடலா பத்தாவது கடலு கடலூரப்பா. அங்கே பதுங்கி வரும் பாறை கடலுக்கப்பா. அப்ப ஆண்டவன் சிவபெருமான் பார்வதியின் வேர்வை பத்து துளி வேர்வை பூமியில விழுந்துட்டு இருக்கான்.
ஆண்டவனாகிய சிவபெருமான். ஆமோ ஆமை.
பத்து துளி வேர்வை பத்து கடலாவை கொண்டு ஒதுக்கி எங்க இருக்கு?
ஆமா, கடல்ல எங்க இருக்கு? உலகத்திலே கடைசியான பகுதின்னு சொன்னா எங்க இருக்கு?
எங்கப்பா?
திருச்செந்தூர் இருக்கு பாரு, முருகன் கோயிலுக்கு கிழக்கு இருக்கு பாரு, ஒரு முந்நூறு ஏக்கர்.
ஆமா, எல்லாம் நம்ம இடம் தான்.
என்ன நம்ம பட்டா மட்டும் முருகன் பேர் இருக்கு.
எழுதி வாங்கிக்கோ.
எழுத்து என்னதோ சொல்லுவாங்களே, ஒத்தி வச்சிருக்காரு. ஆமா ஆமா ஐயா,
அப்ப இந்த
தண்ணி அடைச்சு வச்சிருக்காரு. சரி,
ஆமா, அப்பதான் பார்த்தார்.
எப்படி பார்க்கின்றார்?
பார்வையின் பத்து துளி வேர்வை பத்து கடல் ஆயிரம் கொண்டு ஒதுக்கி பத்து கடலுக்கும் பேர் கொடுக்கிறார்.
சரி, பத்து இடத்துக்கு எவ்விதமாக வேறு எடுக்கின்றார்?
ஒன்றும் சங்கும் தீவுக்கப்பால் ஒன்றாவது கடல் ஓர் கடல், காங்கேசமாங்கரை தீவில் கருப்பு கடல் இரண்டாம் கடல்,
சரி, கருப்பு கடல் இரண்டாவது கடல், மூன்றாம் கடல் சொன்னா அதுதான் மோர் கடலம்மா.
மூன்றாம் கடல், நாலாம் கடல்.
இவன் நாலாம் கடல் என்ன தெரியுமா?
என்ன?
அதுதான் நல்ல தண்ணீர்.
ஐந்தாம் கடல்,
ஐந்தாம் கடல் சொன்னா அதுதான் அருங்கடல்னு சொல்வார்கள்.
ஆறாம் கடல்,
ஆறாம் கடல் சொன்னா அதுதான் ஆழக்கடல் என்று சொல்வார்கள்.
ஏழாம் கடல் எழுங்கடல், எட்டாம் கடல்
சரி, ஆ எட்டாம் கடல் சொன்னா அதுதான் திட்டக்கடல்.
அப்படி ஒன்பதாம் கடல் ஒய்யார அலைக்கடல்.
ஆமா, நம்ம ஒய்யார அலைகள் எப்படி தெரியுமா?
எப்படிப்பா?
அலைகள் எல்லாம் மோசமா வரக்கூடிய இடம் பார்த்துக்கோ.
ஓ, பெரிய பெரிய அலைலாம் வரும்.
ஆமா, பெரிய பெரிய அலைகள் எல்லாம் வரக்கூடிய இடம் தான் ஒன்பதாவது கடல்.
அதுதான் ஒன்பதாம் கடல்.
அலைகள் எத்தனை ரகம் வரும் தெரியுமா?
எத்தனை ரகம்?
ஆண் அலைகள், பெண் அலைகள்.
ஓ சரி.
அலைகள்ல கூட ஆண் இருக்கு, பெண் இருக்குன்னு யோசிக்கிறீங்க.
ஆ அப்படிதான்ப்பா.
உலகத்துல என்ன எடுத்துட்டாலும் ஆணுன்னு இருக்கும், பெண்கள் இருக்குமா?
ஓ
இப்ப நம்மகிட்ட இருக்கிற ஸ்டாண்ட் வந்து ஆணு.
சரி.
அவன் நாளைக்கு ஒரு ஸ்டாண்ட் கொண்டு வருவோம், அதுதான் பெண் ஸ்டாண்ட் போறாங்க.
ஓ அப்படி
உலகத்துல எல்லாத்துக்குமே ஆண் பெண் என்று வேறுபாடு இருக்கு பாத்துக்கோ.
இருக்கிறது.
ஆமா, வாங்கி வந்தால் ஆணல, சாப்பிட்டா வந்தால் பெண்ணல.
சரி, எங்கெல்லாம் சாப்பிடும்
ஆமா, இருட்டுன்னு இருந்தா பகல் இருக்கு, இருட்டுன்னு இருக்கு. ஆமா, இன்பம் இருந்தா துன்பம் இருக்கும், துன்பம் இருந்தா இன்பம் இருக்கும்.
கஷ்டம் இருந்தா கஷ்டம் இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும்.
ஆமா
இனிப்புன்னு இருந்தா கசப்பு இருக்கும்.
இருக்கும்பா.
ஆமா, துவர்ப்புன்னு இருந்தா ஏதாச்சும் வந்துடும், புளி புளிப்பு வந்துடும் பாத்துக்கோ.
என்ன இருக்கும்? வந்துருப்பா. பத்தாவது கடல் என்றால் அதுதான் பாற்கடல்.
பத்தாவது இடம் பாற்கடல்.
பத்தாவது கடலுக்கு அப்பால் உணவு அழுங்கி வர்ற பாறை உண்டு.
ஒரு பழகி வாய் உண்டு.
காற்றடித்து மழை குவித்து ஒரு கரையா குற்று வளர்ந்திருக்கிறது.
கரையா பூச்சி வளர்ந்திருக்கிறது.
அதாவது காற்றடித்து மழை குவித்து ஒரு குற்று வளர்ந்திருக்குப்பா.
ஆமா, கொஞ்ச நாள் பாருங்க, காத்தடிச்சுன்னு சொன்னாலே மணல் எல்லாம் தன்னால பல புழுதி பறக்கும் பார்த்துக்கோ.
குவிஞ்சிருங்களா?
அப்படியே புழுதி பறந்து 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 காற்றடித்து மணல் வைத்து கரையா பூச்சி வளர்ந்து வந்திருக்கு.
குற்று இருந்தா உள்ள என்ன இருக்கும்?
பூச்சி இருந்துச்சுன்னா உள்ள கரையா இருக்கு, எறும்பு இருக்கும்.
எறும்பு இருக்கும்.
கரையா இருந்தா கரையா பூச்சி, எறும்பு இருந்தா எறும்பு பூச்சி சொல்லுவாங்க.
சரி, ஆனால் இந்த புற்றிலே நாகங்கள் எல்லாம் வசித்து வரக்கூடிய இடம்
சரி, நாகங்கள் எல்லாம் வசித்து வரக்கூடிய இடம் அல்லவா?
அதுதான் நாகலோக பட்டணம்.
ஆமா
அந்த நாகலோக பட்டணத்திலே வசிக்கக்கூடிய நாகங்களுக்கெல்லாம் தலைவன் தலைவியாகவே.
ஆமா.